சங்கீதம் 91. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையின்படியாக ஒவ்வொருவரையும் உம்முடைய தழும்புகளால் கர்த்தாவே நீர் குணப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொன்ன வார்த்தையின்படியாக ஆண்டவரே, உமது நிழலில் பாதுகாப்பின் கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள் ஒவ்வொன்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் கூட இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். பொல்லாத கொள்ளை நோய்களுக்கும் பிள்ளைகளை நீர் விலக்கி வழி நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம். அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தருவீராக. வீண் செலவுகளுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாப்பீராக. கடன் பாரங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தருவீராக. ஆண்டவரே, அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே மீதம் எடுக்கத்தக்கதாக கர்த்தருடைய கரம் அவர்களை வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம்.
தேவ தயவு பாதுகாப்பு ஒவ்வொருவரையும் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்தும். எல்லா நிந்தைகள் அவமானங்களுக்கு விலக்கி பாதுகாத்து வழி நடத்தும். கர்த்தரின் கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் தழும்புகளாலே சுகம் உண்டாகட்டும். ஒவ்வொருவருடைய சோர்வுகள், பலவீனங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.